முத்துப்பேட்டை நகர பகுதிகள் முழுவதும் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை நகர பகுதியில் முழுவதும் பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கும் வகையில், அதிகப்படியான விபத்துக்களை ஏற்படுத்தும் வகையில் சாலை ஓரத்தில் இடங்களை ஆக்கிரமிப்பு செய்து கடைகள் கட்டப்பட்டுள்ளதால் அவற்றை அகற்ற வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் அடிப்படையில் மாவட்ட கோட்ட பொறியாளர் ராஜா அறிவுறுத்தலின்படியும் ஆக்கிரமிப்புகள் செய்யப்பட்டிருந்த கடைகள் முழுவதுமாக அகற்ற வேண்டும் என உத்தரவு பிறப்பித்தனர். அதன் அடிப்படையில் இன்று முத்துப்பேட்டை நகர பகுதிகள் முழுவதும் உள்ள அனைத்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருந்த கடைகள் முழுவதும் நெடுஞ்சாலைத்துறை இளநிலை செயற்பொறியாளர் ரவி தலைமையில் வட்டாட்சியர் குணசீலி மற்றும் காவல்துறையினர், வருவாய்த்துறையினர், பேரூராட்சி நிர்வாகம், வட்டாட்சியர் பணியாளர்கள், நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு சாலை ஓரங்களில் பொதுமக்களுக்கு இடையூறாக கட்டப்பட்டிருந்த கட்டிடங்கள், தகர கொட்டகை உள்ளிட்டவைகள் ஜேசிபி இயந்திரங்கள் கொண்டு முற்றிலுமாக அகற்றும் பணி காவல்துறையினர் பலத்த பாதுகாப்புடன் நடைபெற்று வருகிறது.